ஏ தம்பி, இன்னைக்கு என்ன உங்களுக்கு கல்யாண நாளா?
இல்லையே, ஏனுங்கம்மா?
இல்லையா? ஒரு வேளை பிறந்த நாளா இருக்குமோ? இல்லையே, அது புரட்டாசி மாதம் தானே வரும்.
அட தினத்தை கேட்டீங்க, முதல்ல அதை சொல்லுங்க.
ஆ இல்லை, பொண்டாட்டி என்னைக்கும் இல்லாத அதிசயமா இன்னைக்கு வித விதமாக சமைச்சு வச்சிருக்கிறா, அதுதான் கேட்டேன்.
யார் அவளா? அட ஏம்மா நீங்க வேற, அப்படி என்ன பண்ணி வச்சிருக்கிறா?
என்ன பண்ணி வச்சிருக்காளா சொல்றேன் கேளு. சாம்பார், மீன் குழம்பு, முட்டைக்கோசு பொரியல், கேசடி, இட்லி, இப்படி பத்து பதினஞ்சு ஓசையும் செஞ்சு வச்சிருக்கிறா.
ஆஹா, கேட்கும் போதே சாப்பிடலான் இருக்குதே. ஒருவேளை பாப்பாவுக்கு இது பிறந்த நாளா இருக்குமோ?
ஏ, அது அடுத்த வாரம் தானே வருது. ஒரு வேளை அமௌண்ட்லேருந்து உரம்புறது வராங்களா என்னமோ
ஆ தெரியலையேம்மா, நீங்க அவங்ககிட்டே கேட்க வேண்டியதானோ?
கேட்கலான்னு தான் பார்த்தேன். ஆனால் அவளை காணா, கடைக்கு போயிருப்பா.
சரி, அவ வரட்டேன்னு கேட்டுக்கலாம். முதல்ல வாங்க போய் சாப்பிடல, பசிக்குது.
இல்லையடா, இப்போ தான் நான் பழைய சோறு கிடந்துன்னு கரைச்சி குடிச்சேன். நான் மத்தியானம் சாப்பிட்றேன், நீ போய் சாப்பிடுவோம்.
ஆ சரிம்மா.
A few moments later.
அப்பா என்ன டேஸ்ட்டு.
அட வந்துட்டீங்களா? ஒரு பத்து நிமிஷம் மட்டும் போறேங்க. இந்த முட்டை வாங்கிட்டு இருந்தேன், முட்டை தோசை ஊற்றி தரேன்.
இதுக்கு மேலே என்னால் ஒன்று திங்க முடியாது. ஆல்ரெடி தின்னது பூரா தொண்டை வரைக்கும் நிற்கிது.
நான் இன்னும் சமைக்கவே இல்லையே, என்ன சாப்பிட்டீங்க?
எது நீ சமைக்கலையா? ஓ, கடையில் ஆர்டர் போட்டியா?
என்னங்க உளறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
யார் வளர்றா? ஏண்டி நீ தான் எனக்காக அந்த டைனிங் டேபிள் மேலே சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், கேசரி, அப்புறம் உப்புமா கொஞ்சம் வச்சுருந்தேன், அப்புறம் மீன் ரெண்டு பொரிச்சு வச்சுருந்தேன், இட்லி கூட இருந்துச்சு. நானும் புல் கட்டு கட்டிட்டேன். என்ன எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் வச்ச மாதிரி பண்ணி வச்சிருந்தேன். கொஞ்சம் சேர்த்து பண்ணியிருந்தா எல்லாரும் சாப்பிட்ருக்கலாம்ல.
ஏங்க அது மிச்சம் வச்ச மாதிரி இல்லை, மிச்சம் வச்சதுதான்.
எது மிச்சம் வச்சதா? என்னடி சொல்ற?
ஆமா, நான் ஆறு மாசமா ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலையேன்னு சரி இன்னைக்காவது க்ளீன் பண்ணலான்னு ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்து வெளியே வச்சிருந்தேன். அதை போய் தின்றுக்கிறீங்க.
ஐயோ, அதான் தொண்டைய கவர மாதிரி இருக்குதா?
இடத்துக்கெல்லாம் இப்படி மத்தியான நேரத்தில் திறந்துட்டு படுத்துருக்கிற. ஓ, உண்ட மயக்குமா?
எது ஒன்னா மயக்கமா? ஏமா நான் பாட்டுக்கு சிவனேன்னு தானே இருந்தேன். என்கிட்ட வந்து பிறந்த நாளா பிறந்த நாள்னு கேட்டு இப்படி எனக்கு இறந்த நாள் ஆக்கிட்டு ஏமா?